வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன், Pirabanca sakthi. இந்த வீடியோ இப்போ பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா சுவாமி ஐயப்பன். இதற்கு முன்னாடி நம்ம ஒரு தொடர் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ இப்போ தான் முதல் தடவையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கான ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த சுவாமி ஐயப்பனுடைய அந்த முதல் தொடரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கானகத்தில் ஒரு சிறுவன் கிடைத்து அதை இல்லத்துக்கு கொண்டு வந்து அதற்கு வந்து பெயர் சூட்டுதல் வரையும் நடந்துருச்சுங்க. மணிகண்டனுக்கு மணிகண்டன், ஏன்னா மணியோடு இருக்காருங்கிறதுனால மணிகண்டன் அப்படிங்கிற அந்த பெயரை சூட்டிட்டார் அந்த பந்தளத்தினுடைய மன்னர் ராஜசேகர பாண்டியன். அவரும் அவங்களுடைய மனைவியும் மகாராணி ரொம்ப அவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க அந்த மணிகண்டன் மேலே. மணிகண்டன் வந்ததுக்கு முறை அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சிங்க. ரொம்ப ரொம்ப நல்லா நடக்கிறதா அவங்க வந்து அவங்களுடைய அந்த இடமே வந்து ஒரு மகிழ்ச்சியாக மாறினதாகவும் ரொம்ப ஒரு இதமான இதாக ஏற்பட்டதாக பார்க்குறாங்க. அந்த மகாராணி வந்து பார்த்திங்க அப்படின்னா விஷ்ணு பக்தை, அவர் வந்து சிவபக்தர் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். இப்போ இவங்களுக்கு வந்து என்ன ஆச்சுன்னா அந்த மணிகண்டன் வந்து அங்கே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டே இருக்கிறான். துள்ளி தெரிஞ்சு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வோடு வளர்ந்துட்டு இருக்கிறான். நிறைய விஷயங்கள் அங்கே அரண்மனையில் நடக்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப ஒரு புத்தி கூர்மை மிகுந்த ஒரு நபராகவும் இருக்கான். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ராணி வந்து இப்போ வந்து அவங்களுக்கு வந்து குழந்தைக்கு வந்து கன்சீவ் ஆகிடுறாங்க. பார்த்திங்கன்னா அவங்க வந்து இப்போ அவங்களுக்கே ஒரு சொந்தமாக ஒரு குழந்தை பிறக்குதுங்க. பெரிய ஆச்சரியம். மணிகண்டன் வந்ததுனால இவ்வளோ வருஷம் குழந்தையே இல்லாமல் இருந்தவங்களுக்கு இன்றைக்கி வந்து குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்கு. பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான ஆண் குழந்தை பிறக்குது. அது இதனால் இன்னும் வந்து ஒரு இரட்டிப்பு மகிழ்ச்சியாக அந்த இடமே வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. ராணியும் ராஜாவும் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. அப்போ அவருக்கு என்ன பேர் வைக்கலாம், அதை வந்து நம்ம மணிகண்டனே வைக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மணிகண்டனுக்கு வந்து நீ வந்து உன்னுடைய சகோதரனுக்கு என்ன பேர் வைக்கலான்னு சொல்லு அப்படின்னு கேட்குறப்ப அவனுக்கு வந்து ராஜராஜ சோழன் வைக்கலாம், ராஜராஜன் அப்படின்னு வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ராஜராஜன் சொல்லி வைக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு அது அந்த பேரையே வச்சிடுறாங்க. இப்போ ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா சொந்த ஒரு ஒரு ஒன்றா பிறந்த ஒரு அண்ணன் தம்பி போல் அவ்வளோ ஒரு ஒற்றுமையாக அவங்க வளர்ந்துட்டுருக்குறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வளரும்போது இப்போ மணிகண்டனுடைய குருகுல கல்வி முறை அந்த வயசு வந்துடுச்சு. அப்போ வந்து சரி இவனுக்கு வந்து குருகுலத்துக்கு நம்ம அனுப்பி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா குருகுலத்துக்கு அனுப்புறதுக்காக முடிவெடுக்கிறாரு. மகுடி அப்படின்ற அந்த ஒரு அவருடைய குருநாதர்கிட்ட அனுப்புறதுக்காக, அவங்களுடைய குருநாதருக்கு அனுப்புறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணுறாங்க. ராணிக்கு ரொம்ப வருத்தம், எப்படி நம்ம மணிகண்டனை பிரிஞ்சு இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க. இல்லை இல்லை, நீ வந்து இது வந்து நம்ம செஞ்சு தானே ஆகணும், நம்ம மணிகண்டன் அப்போ தானே எல்லாத்துலேயும் வந்து ஒரு தேர்ந்தவனாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சங்கடத்தோடு ரெண்டு பேருமே அதை வந்து அனுப்பி வைக்கிறாங்க. அவரை கொண்டு போய் அந்த குருகுலத்தில் குருவிட்ட ஒப்படைக்கிறாங்க.
எப்பயுமே வந்து இது ஒரு வழக்க முறை என்ன அப்படின்னா, அவங்க அடுத்து ஒரு பருவ வயதை எட்டுற வரைக்கும் அங்கே தான் இருப்பாங்க. குருகுலத்திலே தங்கி அவரோட குருவுடைய சேவைகளையும் செஞ்சுட்டு அந்த கல்வி முறையை எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ அவர் அங்கே விட்டுட்டு இவங்க வந்துடுறாங்க. இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயப்பன் மணிகண்டன் வந்து அங்கே குருகுலத்தில் வந்து ஒரு நல்ல மாணவனாக, குருவுக்கு ஒரு வந்து ஒரு உள்ள ஒரு கீழ்ப்படிந்த ஒரு நல்ல ஒரு மதிப்பு கொடுக்கக்கூடிய மாணவனாக வளர்ந்துட்டுருக்கிறான். அவர் சொல்லிக் கொடுக்கக்கூடிய எல்லா விடயங்களும் வந்து பார்த்திங்கன்னா தர்ம சாஸ்திரங்கள் எல்லாத்தையுமே வந்து நல்லா கற்றுக்கிட்டு அதுலெல்லாம் உடனே உடனே அதை பற்றி விளக்குவதிலும் ஒரு நல்ல ஒரு மாணவனாக இருக்கான். அதனால் குருநாதருக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, அவர் தான் அங்கே ஒரு சிறந்த மாணவனாக அவர் தேர்ந்தெடுக்கிறார். அவர் இல்லாதப்ப இந்த பாடங்களை வந்து மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கும் அந்த ஐயப்பனையே பயன்படுத்துகிறாரு, மணிகண்டனே சொல்லிக் கொடுக்குறான் மாணவர்களுக்கும். இப்படி இருந்துட்டு இருக்கும்போது அந்த மாணவர்களே மனுன்னு சொல்லி ஒருத்தர் இருக்கான். அந்த குருநாதருக்கு சங்கரன் அப்படின்னு சொல்லி ஒரு பையன். அந்த பையன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊமைங்க, அவன் பேசவே மாட்டான். அப்போ இந்த மாதிரி இருக்கிறப்ப அந்த மனுன்ற பையன் என்ன பண்ணுறான்னா, இவர் மேலே ஒரு வஞ்சம், இவருக்கு மேலே ஒரு வஞ்சம் வந்துடுது. என்னென்னா மணிகண்டன் மேலே ஒரு எதிரியாகவே பார்க்குறான். அவனு ஒரு 4 பேர் சேர்ந்துட்டு இவனை எதாக இருந்தாலும் இவன் வந்து நம்ம குருநாதர்கிட்ட மாட்டி விடணும், ஏதாவது தப்பு செய்ய வச்சு இல்லை தப்பு செய்கிற மாதிரி பிளான் பண்ணிவிட்டு அதை மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து எப்பயுமே திட்டமிட ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு எதிர்ப்பு மணிகண்டனுக்கு அங்கேயே இருக்குது. அது மாதிரி இங்கே பந்தளத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மந்திரி மணிகண்டன் இல்லாத இந்த சமயத்தில் எப்படியாவது நம்ம வந்து இந்த பந்தளத்தை வந்து கைப்பற்றணும், அதுக்கு என்னென்னலாம் இடைஞ்சல் பண்ணலாம் அப்படின்னா, சரி மணிகண்டனை இல்லாமல் ஆக்கணும், ஏன்னா மணிகண்டன் தானே யுவராஜா வரப்போகிறான், மணிகண்டனை இல்லாமல் ஆக்கணும் அப்படின்னா அவன் அங்கேருந்து ஆள் செட் பண்ணுறான். ஏதாவது வந்து மணிகண்டனை வந்து தீர்த்து கட்டுங்க, அங்கே காட்டில் இந்த மாதிரி இடத்துல இருக்கிறான் அப்படின்னு சொல்லி. அப்போ அதுக்குன்னு சில ஆட்கள் வந்து அங்கே வர்றாங்க. இரவு எங்கெல்லாம் தூங்கிட்டு இருக்கிறப்ப வர்றாங்க. வந்தப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க உள்ளே வரப்போ இவர் மணிகண்டனுக்கு அது தெரிஞ்சிடும் இல்லையா, கடவுளுடைய குழந்தை தானே. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இவங்க உள்ளே வர்றப்ப பார்த்தீங்கன்னா 2 புலிகள் வந்து 2 பக்கமும் காவல் நின்று அவங்கள வந்து பயங்கரமாக எதுக்குது. அப்போ இவங்க வந்து பயந்து ஒரே சத்தம் போடுறாங்க, எங்களை விட்டுருங்க நான் ஓடிடுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க 2 பேரும் இது பண்ணுறானுங்க. அப்போ மணிகண்டன் வந்து இனிமேல் இந்த மாதிரி வேலைக்கு நீங்கள் வரக்கூடாது இந்த இடத்துக்கு அப்படின்னு சொல்லி எச்சரித்து அவர் அனுப்பிச்சிட்றாரு. அவனு அதோட ஓடியாந்து இந்த மாதிரி மோகமாக ஓடியாடுறவன் மந்திரி ரொம்ப ஆசையாக தீர்த்திருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு உட்காந்துருக்கான். பார்த்தீங்கன்னா இல்லை இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னோடனே அப்படியே சரி அடுத்து அவன் உடனே அடுத்த திட்டம் வேறு என்ன பண்ணலாம், வேறு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவன் அதுக்கான திட்டத்தை யோசனை பண்ணி அதை எப்பயுமே வீழ்த்துவதற்கு அவன் வந்து இந்த இடத்துல வந்து ராஜா வர்றதுக்கான திட்டத்தை அவன் செயல்படுத்த ஆரம்பிக்கிறான். இப்போ வந்து இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மணிகண்டன் காட்டில் வந்து அது நல்ல ஒரு கல்வியை எல்லாத்துலேயும் தேர்ச்சி அடைஞ்சு ஒரு முதல் மாணவனாக இருக்கிறான். இப்போ எல்லாமே அவனுக்கு வந்து கை வந்துருச்சு, அவனுக்கு அந்த படிப்பு எல்லாமே வந்துருச்சு. நல்லா வந்து நல்ல மாணவனாக இருந்துகிட்ருக்கிறப்ப ஒரு நாள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாணவனுக்கு ஒரு சோதனை வைப்பாங்க. எல்லாரும் போய் வெளியில் போய் பிச்சை கேட்டு வாங்கிட்டு வரணும், அங்கே உள்ள காடுகளில் எங்கே இருக்கிற வீடுகளில் இந்த மாதிரி எல்லா மாணவர்களும் போகிறாங்க. அப்படி போகிறப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவன் இளவரசனாக இருந்தாலும் ரொம்ப எளிமையாக நடந்துக்கிறான் மணிகண்டன். அப்போ வந்து இந்த மனு அவனோட கூட்டாளியெல்லாம் இருக்கான்ல, அவன் ஒரு செல்வந்தருடைய பையன்தான். அவன் என்ன பண்ணுறான்னா, நான் போய் பிச்சையெல்லாம் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு 4-5 பேர் வந்து அதை மதிக்காமல் அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா போய் ஒரு இடத்துல தூக்கி எறிஞ்சிட்டு வந்துடுறாங்க. இப்போ இவங்களோட சேர்ந்த ஒரு 4-5 சங்கரன் அந்த இன்னும் ஒரு சில மாணவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மணிகண்டனோட சேர்ந்து அவங்க ஒவ்வொரு இல்லங்களாக போய் பிச்சை கேட்க போகிறாங்க. இப்போ இது மாதிரி வந்து எங்களுக்கு நாங்கள் வந்து மகுடியுடைய ஆசிரமத்துலேருந்து நாங்கள் வர்றோம், அவர்கிட்ட வந்து நாங்கள் வந்து குருகுல கல்வி முறையை பயின்றுட்டுருக்குறோம். இன்றைக்கி எங்களுக்கு ஒரு பாடம் இது வந்து நாங்கள் வந்து மற்றவங்கள்ட்ட போய் இன்றைக்கான அரிசியை வந்து நாங்கள் வாங்கிட்டு வரணும், எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து போய் கேட்குறப்ப வந்து ஒவ்வொருத்தரும் அந்த அரிசியெல்லாம் அவங்க வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரிலாம் இது பண்ணுறாங்க. அது எல்லாம் வாங்கிட்டு எல்லாம் அந்த சாதமும் எல்லாம் வாங்கிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, வர்ற வழியில் வந்து பார்த்திங்கன்னா 2 பேர் பிச்சைக்காரர்கள் உட்காந்து பிச்சை கேட்டுகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா அவங்கக்கிட்ட வந்து அன்போடு உட்காந்து இந்த சாதத்தை ஊட்டி விட்றாரு. அவங்களுக்கு கொஞ்சம் எடுத்து அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிட்டு, எவ்வளோ பணிவான குழந்தைகளாக இருக்கிறீங்க, நல்லா அன்பான குழந்தைகளாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட இந்த பொட்டணத்தையும் கொடுத்துட்டு வர்றாரு. இவர் இந்த வந்து மாதிரி பார்த்தா அது அப்படியே காசாக மாறுது, பொற்காசுகளாக மாறுது. அவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், இது யாராக இருக்கும், இந்த குழந்தை யாராக இருக்கும் அப்படின்னு பார்க்குறாங்க அவங்க. இவங்க அப்படியே வந்து இவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு இடத்துல இந்த சாப்பாடு எல்லாத்தையும் இன்றைக்கி வாங்கின எல்லாத்தையும் ஒரு மூட்டையை கட்டி வச்சுட்டு பக்கத்தில் போகிறாங்க. அப்போ இவன் என்ன பண்ணுறான்னா மனு வந்து அது எல்லாத்தையும் அந்த சிறுவர்களோட அவனோட இருக்கிறான் இல்லையா 4-5 பேர், அவனோட வந்து அது எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு களைச்சி போட்டுட்டு இவன் எடுத்துகிட்டு புறப்பட்டுறான். முன்னாடியே ஆசிரமத்துக்கு வந்துடுறாங்க. இவனும் வந்து என்ன பண்ணாங்க, ரொம்ப நேரம் கழிச்சு வந்து பார்க்குறாங்க, ஒன்றுமே இல்லை. தேடி தேடி பார்க்குறாங்க, எதையும் காணும். இப்போ என்ன பண்ணுறது, நம்ம ஒன்றுமே இல்லாமல் போனால் என்ன நினைப்பாங்க. இவன் முன்னாடியே இங்கே மனு வந்து என்ன பண்ணுவான், அந்த குருநாதர்கிட்ட வந்து குருவே நீங்கள் சொன்ன எதையுமே மணிகண்டன் மதிக்கலை, எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு அவன் வந்து அவங்களையும் உங்கள் பிள்ளைங்களையும் அழைச்சிட்டு அவன் வந்து காட்டில் ஒரு இடத்துல எங்கேயோ சுத்த போயிட்டான். நாங்கள் பாருங்கள் எல்லா இடத்துலையும் போய் நாங்கள் வந்து பிச்சை கேட்டு நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னோடனே குருநாதருக்கு ஒரு சந்தேகம், எப்படா வந்து இவன் இப்படி பண்ணானே அப்படின்னு ஒரு இருந்தாலும் அது உடனே குருமாதா வந்து நம்பிடுவாங்க. அப்படியா செஞ்சான் அன்றைக்கி அவன் வந்தானா அவனுக்கு கண்டிப்பாக நான் என்ன பண்ணுறேன், அவனுக்கான தண்டனையை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அவங்க கோபமாக நிற்கிறாங்க. இப்போ இது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ரொம்ப காலதாமதமாகி அங்கேருந்து வர்றாங்க. கை வெறுங்கையோடு வருவான் பாருங்கள், எதுவுமே வாங்காமல் வருவான் பாருங்கள், அவன் எதுவுமே செய்யாமல் எதுவுமே வாங்காமல் அங்கேருந்து வர்றப்ப பாருங்கன்னு இவன் நல்லா சொல்லி வச்சுருக்கான். அங்கேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா அவர் அப்படியே அமைதியாக அந்த பிள்ளைங்க 3 பேரும் வருவாங்க. வந்தோடனே மணிகண்டா என்ன இது, எங்கே போன, என்ன வாங்கின, எதுவுமே வாங்கலையா அப்படின்னப்ப அவர் மௌனமாக நிற்பார். அப்போ குருநாதர் கேட்குறாரு, நீ எதுவுமே பதில் சொல்லாமல் நிற்கிறீ அப்படின்னா, உனக்கு வந்து நீ இவ்வளோ ஆணவமா இவ்வளோ திமிரா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வாயை திறந்தால் நம்ம ஏதாவது சொல்லணும். அப்போ வந்து நம்ம தப்பு செஞ்ச ஒருத்தவங்களை வந்து இல்லை இல்லை அவன் தான் திருடிட்டான் அப்படின்றது இவர் தெரியும். ஆனால் ப்ரூஃப் அதை வந்து நிரூபிக்க முடியாது, இப்போதைக்கு அவங்கள்ட்ட நிரூபிக்க முடியாது, வேறு வழி இல்லை. அப்போ என்ன பண்ணுறது, இங்கே யாருக்கும் வாயாலே வந்தால் தான் அது தெரியும், அவங்க வாயாலே வந்தால் தான் தெரியும். அப்போ என்ன பண்ணுறதுன்னா பேசாமல் மௌனமாக இருப்பார். அப்போ குருநாதர் இவ்வளோ சொல்கிறாரு, இவ்வளவு சொல்லியும் நீ வந்து கேட்க மாட்டியா, இவ்வளோ இதாக இருக்கிறியா நீ அப்படின்னு சொல்லிட்டு உனக்கான தண்டனை என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து நீ வந்து இன்றைக்கி ஃபுல்லாக வந்து நீங்கள் முழுவதும் நீ வந்து வெயிலே நிற்கணும், ஒத்த காலிலே நிற்கணும், நீ சூரியன்லேயே நின்றுட்டு இருக்கணும், சூரிய ஒளியில் வந்து நீ சுடுபடணும் அப்படின்ற மாதிரி அவங்க தண்டனை கொடுத்துருவாங்க. மற்ற குழந்தைங்கள்லாம் வந்து யாருக்கும் எந்த தண்ணியும் கிடைக்காது. இப்போ இவர் என்ன பண்ணுவார்னா, ஒரு இடத்துல அங்கே வட்டம் போட்டு அங்கே நிற்க வச்சுருவாங்க. சூரியன் வந்து ரொம்ப கொதிச்சிட்டு இருப்பார். இப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தணல் வந்து அப்படி அப்படி அடிக்கும். அது வந்து அப்படியே வந்து இந்த நேரத்தில் வந்து இந்திர தேவனுக்கு வந்து ஏற்கனவே அந்த மகிழ்ச்சியோடைய இது ஓடிட்டுருக்கு இல்லையா? அப்போ இந்த மணிகண்டனுடைய அவதாரங்கிறாரு. ஆனால் மணிகண்டன் வந்து எதுவுமே செய்யலை. அப்போ அவன் வந்து ஏதாவது தண்டனை பண்ணணுன்ட்டு இவர் போய் அங்கே வந்து சூரிய தேவன்கிட்ட போய் சொல்லி, நல்லா சுட்டடிக்கிற மாதிரி நீ பண்ணணும், அப்போ தான் வந்து அவனோட இது தெரியும் நமக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப இது பண்ணி விட்டுறாரு. இல்லை இல்லை, அவன் வந்து ஒரு ஹரிகர புத்திரன், அவன் அவங்கள போய் நம்ம வந்து இது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி, இல்லை இல்லை நான் சொல்கிறத கேட்பியா இல்லையா அப்படின்னு சொல்லி அவனை வந்து அதை கேட்க வச்சிடறாரு. அப்போ கடுமையான வெப்பத்தை வெளியிடுறாரு. அந்த வெப்பத்தில் இருந்து அப்படியே இவர் வந்து அப்படியே நின்றுட்டே இருக்கார். இப்போ இதை பார்த்த சிவன் பெருமானுக்கு ரொம்ப இது வந்துடுது, என்னடா அது இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு தர்ம காரியமாக நடந்துட்டு இருக்கும்போது இதில் வந்து இது மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு முன்னாடி காட்சி அளித்து அவங்கள தண்டிச்சிடுறாரு. அப்போ தான் வந்து அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டு நான் இனிமேல் அது மாதிரி பண்ணலை அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து அந்த சூரியனுடைய வெப்பம் வந்து தணிந்து போகுது, அவர் எந்த பிரச்சனையும் இல்லாமல். அப்போ எல்லாருமே ஆச்சரியமாக பார்க்குறாங்க, எப்படா இவ்வளோ சூரிய ஒளியிலையும் அவன் வந்து எதுவுமே இல்லாமல் நிற்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அப்போ ஒரு நாள் முடிஞ்சோடனே சரின்னு அந்த அந்த தண்டனை முடிஞ்சு அவர் வந்து இது இப்படி நடந்துகிட்டே இருக்கும்போதே அங்கே உள்ளே வந்து என்ன பண்ணுறான்னா அவன் பேசிகிட்டு இருக்கிறான். இவங்களோட பையன் வந்து ஊமை, அவன் சொல்ல மாட்டானே, அவன் எல்லா உண்மையும் சொல்லிடுறான். அதை கேட்டுட்டு குரு வந்து இது கன்ஃபார்ம் பண்ணுறதே அப்படி வர்றாரு. அந்த மனு வந்து அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் இவங்க காதில் வாங்கிடுறாங்க. அப்போ தான் தெரியுது நம்ம தப்பு பண்ணிட்டோம், அவசரப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து உடனே வருத்தப்பட்டு அங்கேருந்து வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. ஐயோ குருமாதாவே, நீங்கள் அதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அதை ஏற்றுக்கிறாரு. அந்த தண்டனை ஏற்றுட்டு அவங்க சொன்னோடனே அதுக்கப்புறம் உள்ளே வர்றாரு. இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு மாணவனாக, குருவுக்கு வந்து உகந்த மாணவனாக வளர்ந்துட்டு இருக்கிற அந்த மணிகண்டனுடைய கதையை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இன்றைக்கி இதோட இந்த நிகழ்வை நம்ம நிறைவு பண்ணிக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.